This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping is one of the online shopping app new available on Play Store app and Apple Store. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம BuyMote E-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் BuyMote ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்பிஓவில் வந்து எஜுகேட்ஸ் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணவங்களும் பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணவங்களும் ஃபீட்பேக் எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ அங்கே ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி நீங்கள் உங்கள் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் செகண்ட் ஆப்ஷனில் வந்து customer feedback அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து எல்லோரும் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ வந்து நீங்கள் ஆன்லைன் எஜுகேட்ஸ் கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்களும், ஸோ நெக்ஸ்ட்டு பைமோட்டில் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்க மட்டும் இந்த customer feedback மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ வந்து ஃபீட்பேக் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, அதாவது உங்களுடைய ப்ரொஃபைல் ஸ்டாஃப் ஐடி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேம் இருக்கும். இதில் வந்து செலக்ட் கம்பெனி அப்படின்னு கேட்கும். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா பைமோட்டா எஜுகோட்ஸான்னு கேட்கும். ஸோ வந்து நான் எஜுகேட்ஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ என்ன எஜுகேட்ஸ் கோர்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எஜுகேட்ஸ் நான் டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கிவ் your rating அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்மளுடைய ரேட்டிங் வந்து எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் வந்து ஃபைன் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து your feedback about companies அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த கம்பெனியை பற்றி உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளோட ஃபீட்பேக் என்னவோ நம்மளுடைய ஓன் ஃபீட்பேக் தான் நம்ம கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து என்னுடைய ஓன் ஃபீட்பேக் வந்து நான் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? கொடுத்துட்டு அதாவது அந்த ஃபீட்பேக் லெட்டர்ஸ் வந்து ஒரு 15 லெட்டர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஸோ அதை பார்த்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து are you recommend to others அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இந்த ஆன்லைன் கோர்சஸ் பற்றி நீங்கள் வந்து வேறு யாருக்கா ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். சப்மிட் ஆப்ஷன் நான் வந்து டச் பண்ணிக்கிறேன். சப்மிட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஸோ நான் வந்து என்னுடைய ஃபீட்பேக் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எஸ்பிஓவில் எஜுகேட்ஸ் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து இப்படி தான் கொடுக்கணும், சரிங்களா?
உங்களுடைய ஃபீட்பேக் ரிவ்யூஸ் வந்து கம்பல்சரி எல்லோரும் போடுங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த மாதிரி டேஷ்போர்டில் வந்து ரிவ்யூஸ் கொடுக்குற ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் வந்து கொடுங்க. அப்படி இல்லைனா BuyMote ஆப்பில் போய்ட்டு அதுலேயும் உங்களுக்கு ரிவ்யூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எஜுகேஷன் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ண பர்சன் வந்து அதிலே கூட நீங்கள் போய்ட்டு கூட ரிவ்யூஸ் கொடுக்குற ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் நீங்கள் கொடுத்துக்கலாம், சரியா? ஆனால் கம்பல்சரி உங்களுடைய ஃபீட்பேக் என்னவோ உங்களுடைய ரிவ்யூஸு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண பர்சன் அத்தனை பேருமே கம்பல்சரி ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருங்க, ஓகேங்களா?
ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.